Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தையுடைய முதல் நாளுங்க. தமிழ் மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்தாவது மாதமாக பிறக்கக்கூடியது தான் தை மாதம். இது தமிழ் புத்தாண்டு என்றும் அழைக்கப்படும். அதே சமயம் இது ரொம்ப சிறப்பான மாதமாகவும் கருதப்படும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற ஒரு பழமொழியும் இருக்கும். அந்த பழமொழிக்கேற்ப தை பிறந்த உடனே முதல் மூன்று நாட்களும் மிக சிறப்பான நாட்களாக கருதப்படும். தையுடைய முதல் நாளான இன்றைய நாள் மகர சங்கராந்தி பொங்கல் விழா கொண்டாடப்படும். தை ரெண்டாம் நாள் மாட்டு பொங்கல் கொண்டாடப்படும். தை மூணாம் நாள் காணும் பொங்கல் கொண்டாடப்படும். இந்த மாதிரி முதல் மூன்று நாட்கள் ரொம்ப விசேஷமான நாட்களாக தமிழர்களால் கொண்டாடப்படும். மேலும் தமிழகம் மட்டும் இல்லாமல் கேரளாவில் கூட இன்றைய மகர சங்கராந்தி ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக கொண்டாடப்படும். மகர சங்கராந்தியான இன்றைய நாள் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது ஐயப்பன் கோவிலில் தான். சபரிமலையில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோவிலில் ஐயப்பனுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைய நாள் சிறப்பு அபிஷேகங்கள் அலங்காரங்கள் நடைபெறும். ஏன்னா இன்றைய நாள் அவருடைய நட்சத்திரமான மகர ஜோதியானது வானத்தில் தோன்றும். வருடத்துக்கு ஒரு முறை மட்டுமே தோன்றக்கூடிய இந்த அரிய நிகழ்வுக்காக ஐயப்பன் கோவிலில் நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூஜை கடந்து ஐயப்பனுக்கு கருவறையில் இன்றைய நாள் அதிசயமாக நிறைய அபிஷேகங்கள் அலங்காரங்கள் செய்யப்படும். அதில் இன்னைக்கு நடந்த கருவறையில் நடந்த அதிசயத்தை தான் நாம் லைவாக வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க வீடியோவை இப்போ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஐயப்பன் கோவிலில் கருவறையில் நடக்கக்கூடிய அதிசயங்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தை முதல் நாள் நாம் இதை பார்க்கறது கோடான கோடி புண்ணியம் நமக்கு கிடைக்கும். இது போல் வீடியோக்களை பார்க்கும்போது நேரில் போய் நாம் பார்த்த புண்ணியமும் கிடைக்கும். அதனால் வீடியோவை இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ கருவறையில் நடந்த அதிசயத்தை இந்த வீடியோவில் பார்த்து தையுடைய முதல் நாள் கோயிலுக்கு போன புண்ணியத்தை வீட்டில் இருந்து பெற்றுக்கோங்க. ஸோ ஐயப்பன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே வந்து சக்தி வாய்ந்த ஒருவர். ஸோ அவருடைய கருவறையில் மகர ஜோதியான இன்றைய நாள் அவர் கருவறையில் காட்சி தருவது உயிரோடு அவர் நமக்கு அருள்பாலிக்கிற மாதிரி அமையுது. மேலும் இந்த காட்சியை பார்க்க அத்தனை பேருக்கும் உங்களுக்கு புண்ணியமானது வந்து சேரும். பார்த்த அத்தனை பேருக்கும் உங்களுக்கு புண்ணியமானது வந்து சேரும். ஸோ மற்ற கடவுள்களை காட்டிலும் ஐயப்பன் கோவிலுக்குன்னு மட்டும் தனி சிறப்பும் தனி பெருமையும் இருக்குது. அதற்கு காரணமே அவருடைய பிறப்பும் அவருடைய வரலாறும் தான். கலியுகத்தில் பிறந்து வளர்ந்து அதுக்கப்புறம் தெய்வமாக மாறி இருக்கிறாரு. அதனால் இவருடைய பிறப்பும் வரலாறும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்படுது. இவருடைய பிறப்பும் வரலாறும் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அப்படி தெரியாதவங்க இவருடைய பிறப்பு வரலாறு என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க இவருடைய பிறப்பு வரலாறு என்னங்கிறத பார்க்கலாம். பொதுவாக ஆதி காலத்தில் மதுரை, திருநெல்வேலி, ராமநாதபுரம் ஆகிய பகுதிகளை ஆண்ட பாண்டிய பேரரசின் ஆட்சியாளரான திருமலை நாயக்கரால் வெளியேற்றப்பட்ட பாண்டிய வம்சத்தை சேர்ந்தவர்கள் அதுக்கப்புறம் வள்ளியூர், தென்காசி, செங்கோட்டை, அச்சன்கோவில் மற்றும் சிவகிரி போன்ற இடங்களில் வாழ்ந்தனர். அவர்கள் திருவிதாங்கூரின் சில பகுதிகளில் தங்க மேலாதிக்கத்தை நிலைநாட்டினர். மேலும் அவர்களில் சிலருக்கு சிவகிரியில் உள்ள சொம்பல நாட்டு கோவிலை சேர்ந்தவர்கள் பாந்தாள நாட்டை ஆளக்கூடிய உரிமையை திருவிதாங்கூர் மன்னரால் சுமார் எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு வழங்கப்பட்டது. ஐயப்பனுடைய வளர்ப்பு தந்தையான ராஜசேகர மன்னர் இந்த வம்சத்தை சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு நியாயமான மற்றும் முன்கூட்டியே இறையாண்மையுள்ள அரசர்தான் ராஜசேகரன். அவரது குடிமக்கள் உயர்வாக மதிக்கப்பட்டார். அவரது கீழ் இப்பகுதி ஒரு பொற்காலத்தை கண்டது. ஆனால் ராஜாவுக்கு ஒரு துக்கம் இருந்தது. அவர் குழந்தை இல்லாதவர். எனவே அவரது அரியணைக்கு வாரிசு இல்லை. இந்த மாதிரி கருதி அவர் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கிறாரு. மகிழ்ச்சியற்ற ராஜா மற்றும் அவரது ராணி இருவரும் குழந்தைக்காக சிவபெருமானிடம் இடைவிடாமல் தொடர்ந்து பிரார்த்தனையை செய்துகிட்டே இருந்தனர். ஏறக்குறைய அதே நேரத்தில் மகிஷாசுரன் என்ற அரக்கன் கடுமையாக தவம் மேற்கொண்டான். அதன் விளைவாக பூமியில் யாராலும் தன்னை அழிக்க முடியாது என்ற அவரது விருப்பத்தை நிறைவேற்றும்படி கட்டாயப்படுத்தினார். பிரம்மன் வரத்தால் உற்சாகமடைந்த மகிஷாசுரன் மக்களை திட்டமிட்டு அழிக்கத் தொடங்கினான் மற்றும் பழங்குடியினர் மற்றும் அவங்க சமூகங்களை தூளாக்கினான். அவரது கோபத்திற்கு பயந்து மக்கள் தொலைதூர நாடுகளுக்கு ஓடினார்கள். அதாவது அந்த அசுரனுடைய கோபத்துக்கு பயந்து மக்கள் தொலைதூர நாடுகளுக்கு ஓடினார்கள். மனிதாபிமற்ற சக்தியால் மட்டுமே வழி தவறிய மகிஷாசுரனை அழிக்க முடியும் என்பதை உணர்ந்த தேவர்கள் துர்காதேவியிடம் முறையிட்டனர். அவர் அவரை இரத்த களரியால் வென்றெடுத்தார். அதாவது அவருடைய அந்த இரத்த களரியால் வென்று எடுத்தார். கொல்லப்பட்ட தன் சகோதரன் மகிஷாயை பழிவாங்க தீர்மானித்த மகிஷாசுரன் சகோதரி ரொம்பவே வந்து ஆக்ரோஷமாக இருந்தார். அப்போ அவளை அழிக்கிறதுக்கு விஷ்ணு, சிவன் இவங்க ரெண்டு பேரும் சந்ததிகளாக உருவாகி ஒரு உயிரினம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் ஏற்பட்டது. அந்த உயிரினால் மட்டும்தான் கொல்ல முடியும் என்ற வரத்தை வந்து அவளும் பெற்றாள். காலப்போக்கில் மகிஷாஷியும் தேவலோகத்திற்கு சென்று தேவர்களை துன்புறுத்த தொடங்கினாள். அவர்கள் விஷ்ணுவை தலையிடும்படி கெஞ்சினர். சிவபெருமான் விஷ்ணு மற்றும் விஷ்ணுவுடைய மகன் தவிர வேறு யாரும் மகிஷாசுரை கொல்ல முடியாது என்பது வரம் இருந்ததால் அசுரர்களிடம் அமிர்தத்தை பெற தேவ பரிசுக்கு உதவிய மோகினியுடைய பெண் வேடத்தை விஷ்ணு ஏற்றுக்கொண்டார். மோகினி மற்றும் சிவன் இணைந்ததால பிறந்த ஆண் குழந்தை தான் இந்த ஐயப்பன். சிவபெருமான் குழந்தை இல்லாத பக்தரான பாதாள மன்னர் ராஜசேகரிடம் பராமரிப்பில் வைக்கப்படுவதற்கு முடிவும் செய்து கொண்டார். பம்பை ஆற்றுக்கு அருகில் உள்ள காடுகளுக்கு தனது வேட்டையாடக்கூடிய பயணங்களில் ஒன்றில் ராஜசேகர மன்னன் ஆற்றின் கரையில் வந்து சாய்ந்தார். சுற்றுப்புறங்கள் மற்றும் நீர்வீழ்ச்சிகளின் இயற்கை அழகை பார்த்து கொண்டிருந்த போது காட்டிலிருந்து ஒரு குழந்தையின் அழுகுரல் கேட்டது. அதிர்ச்சி அடைந்த அவர் அந்த ஒலிகளை பின்தொடர்ந்து பார்க்கும்போது ஒரு அழகான குழந்தை ஆவேசத்தோடு கால்களையும் கைகளையும் உதைப்பதை கண்டாரு. ராஜா அங்கே நின்று குழப்பமடைந்தார். குழந்தை தனது அரண்மனைக்கே திரும்ப அழைத்து சென்றிருக்கிறார். ராஜசேகர மன்னன் தெய்வீக குழந்தையை பார்த்தபோது எங்கிருந்தோ ஒரு சாது தோன்றி குழந்தை தனது அரண்மனைக்கு அழைத்து செல்லும்படி அறிவுறுத்தியது. குழந்தை தனது வம்சத்தின் துன்பங்களை தணிக்கும் என்றும் சிறுவனுக்கு பன்னிரண்டு வயதாகும் போது ராஜசேகரன் அவனுடைய தெய்வத்தன்மையை அறிந்திருப்பான் என்றும் அந்த துறவி வந்து உறுதியளித்திருக்கிறாரு. குழந்தை தங்க சங்கிலியை அணிந்திருந்தால் அவருக்கு மணிகண்டன் என்று பெயரிடுமாறு மன்னரிடம் கூறினார். அதற்கு பிறகுதான் மணிகண்டன் என்ற பெயர் ஆரம்பத்தில் ஏற்பட்டது. பரவசமடைந்த ராஜசேகரன் மணிகண்டனை வீட்டிற்கு அழைத்து சென்று தனது ராணியிடம் நடந்த சம்பவங்களை விவரித்தார். தங்கள் சிவபெருமானால் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருவரும் உணர்ந்தனர். ராஜசேகரனுக்கு பிறகு அரசராக வேண்டும் என்ற நம்பிக்கையில் இருந்த தீவனை தவிர மற்ற அனைவருமே அரச தம்பதியருடைய மகிழ்ச்சியை வந்து மலர்ந்தனர். அதாவது இந்த அரசவைக்கு இன்னொரு அரசன் வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி மகிழ்ந்தனர். சிறு வயதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மணிகண்டன் மிகவும் புத்திசாலியாகவும் முன்போக்கவராகவும் இருந்திருக்கிறாரு. அவர் தற்காப்பு கலைகள் மற்றும் சாஸ்திரங்களில் சிறந்து விளங்கியிருக்கிறாரு. அவரது புத்திசாலித்தனம் மற்றும் மனிதநேயமற்ற திறமைகளால் தனது குருவை ஆச்சரியமும் படுத்திருக்கிறாரு. பாந்தாளத்தில் அமைதியும் வளமும் நிலவியது. இறுதியில் ஐயப்பனுடைய குரு அந்த சிறுவன் சாதாரண மனிதர் அல்ல, தெய்வீகமானவர் என்று முடிவு செய்தார். படிவம் முடித்தவுடன் மணிகண்டன் தனது ஆசிரியரிடம் குரு தட்சணை வழங்கவும் அவரது ஆசீர்வாதத்தை பெறவும் சென்றார். ஆசீர்வாதங்களுக்காக அவர் தனது ஆன்மீக குருவை அணுகிய போது குரு மணிகண்டனுக்கு அவரை பற்றி ஏற்கனவே யூகித்தத்தை விளக்கினார். அவர் மனிதனுக்கு அப்பாற்பட்ட மகிமைக்கு விதிக்கப்பட்ட தெய்வீக சக்தி என்று குருவுடன் ஊமையுமான தன் மகனுக்கு பார்வையையும் பேச்சாற்றலையும் அருளும்படி குரு அவரிடம் வேண்டினார். ஸோ மணிகண்டன் குருவின் மகன் மீது தன் கைகளை வைத்தான். சிறுவனுக்கு உடனடியாக கண் பார்வை மற்றும் பேச்சு வந்தது. இந்த அதிசயமும் யாருக்கும் தெரியக்கூடாது என்று கேட்டுக்கொண்டு மணிகண்டன் அரசவைக்கும் திரும்பினார். இப்படி சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏகப்பட்ட அதிசயங்களை நடத்தியிருக்கிறாரு. இவருடைய பிறப்பே இந்த மாதிரியான ஒரு தெய்வீக பிறப்பு. இவருடைய இந்த பிறப்புக்கு ஏற்ப இவருடைய மகிமைகளும் இன்னும் நிறைய இருக்குது. அதெல்லாம் இந்த வீடியோவில் சொன்னால் ஒரு வீடியோ பத்தாது. கண்டிப்பாக அதெல்லாம் நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் அவர் செய்த நிறைய அற்புதங்களை ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் அவர் பிறந்த அந்த ரகசியத்தை மட்டும் தெரிஞ்சுக்குங்க. மேலும் இன்னைக்கு இந்த வீடியோவில் மகர சங்கராந்தியான இன்றைய நாள் கருவறையில் நடந்த அதிசயத்தை நாம் பார்த்தது கண்டிப்பாக நமக்கு புண்ணியம் நிறைய கிடைக்கும். இந்த புண்ணியத்தை நீங்கள் பெறுவது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பெறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இன்றைய நாள் கோவிலுக்கு போகாமல் இருந்தாங்கன்னா இந்த வீடியோ பார்த்து கோவிலுக்கு போன புண்ணியத்தை வந்து இந்த வீடியோ மூலிமா பெற்றுக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அப்படி போடக்கூடிய அப்டேட்டான வீடியோக்களை நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு அதிசயமான தகவல்களோடு இல்லை வீடியோவோடு மீண்டும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.